ஜூவில் இருக்கிற விலங்குகளை பராமரிக்கிற ஒருத்தங்க அங்கே உள்ள சீட்டாவை ரொம்பவே வந்து அன்பாக வந்து பார்த்துக்கிறாங்க. அந்த ஒரு சீட்டாவும் நம்மக்கிட்ட வந்து ஃப்ரெண்ட்லியாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாங்க. ஆனால் அந்த ஒரு சீட்டா வந்து என்ன பண்ணிச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இவங்களை கொடூரமாக வந்து காயப்படுத்தி அவங்க இன்றைக்கி இந்த உலகத்தில் வந்து இல்லை. எஸ், அவங்க வந்து இறந்துட்டாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பெட் அனிமல்ஸ் எல்லாருமே வந்து வைல்டு அனிமல்ஸும் வந்து நம்மக்கிட்ட அந்த ஒரு அன்பை வந்து திருப்பி தரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாங்க. இவங்க வைல்டு அனிமல்ஸ் கிட்ட வந்து ரொம்பவே ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஃப்ரெண்ட்லினஸை வந்து அது வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்மக்கிட்ட வந்து ரொம்ப அன்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய பேர் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நானே நிறைய வீடியோஸில் வந்து பார்த்துருக்கேன். பட் ஆக்சுவலாக அது வந்து ரொம்பவே தப்பான ஒரு விஷயம். சீட்டா கொஞ்சம் டேஞ்சரஸ் அப்படின்னு சொன்னால் லியோபர்ட் ரொம்பவே வந்து டேஞ்சரஸ். சீட்டா நம்மளை கொஞ்சமாக காயப்படுத்திச்சு அப்படின்னு சொன்னால் லியோபர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஒரு மோசமான தாக்குதலை வந்து நம்ம மேலே வந்து கொடுக்கும். அதனால் வைல்டு அனிமல்ஸும் வந்து பெட் அனிமல்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டுக்கு வந்து இந்த ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். So thank you for வாட்சிங் ஃபேமிலி. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃபேமிலி. பாய்.